சென்னையில் காலமான நடிகர் Robo Shankar உடல் தகனம் செய்யப்பட்ட நிலையில் அவரது மனைவி நடனமாடி பிரியாவிடை அளித்தார்.
நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கரின் மறைவு திரையுலகினர், ரசிகர்கள் என அனைவரையும் அதிர்ச்சியடையச் செய்தது. சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்ட ரோபோ சங்கரின் உடலுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். மேலும் விசிக தலைவர் திருமாவளவன், நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினர். நடிகர்கள் தனுஷ், சிவகார்த்திகேயன், சத்யராஜ் உள்ளிட்டோர் வந்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர். தனது தீவிர ரசிகரான ரோபோ சங்கருக்கு அஞ்சலி செலுத்த நடிகரும் எம்பியுமான கமல்ஹாசன் வந்திருந்தார். அவரை பார்த்து ரோபோ சங்கரின் குடும்பத்தினர் கதறி அழுதனர். தனது தனித்திறமையால் ரசிகர்கள் மனதில் தனி இடம் பிடித்த ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள ரோபோ சங்கரின் வீடு முதல் அந்த பகுதியில் உள்ள மின் மயானம் வரை திரையுலகினர், சின்னத்திரை கலைஞர்கள், ரசிகர்கள் உள்ளிட்ட பலர் ஊர்வலமாக வந்தனர். இளம் வயதில் மேடை நிகழ்ச்சிகளில் உடல் முழுவதும் சில்வர் பெயிண்ட் அடித்து ரோபோ போல் நடித்து கவனம் பெற்றவர் Robo Shankar. அதனை நினைவு கூர்ந்து மரியாதை செலுத்தும் வகையில் ஒருவர் தனது உடலில் சில்வர் நிற பெயிண்ட் அடித்து ஊர்வலத்தில் பங்கேற்றார். வழிநெடுகிலும் மலர்களை தூவிக்கொண்டே அவர் சென்றார். வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்திற்கு உடல் வந்ததும் இறுதிச் சடங்குகள் தொடங்கின. ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்கா நடனமாடி கணவரை வழி அனுப்பினார். ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவும் மருமகன் கார்த்திக்கும் இறுதிச் சடங்குகளை செய்தனர். மாமனாருக்காக மருமகன் மொட்டையடித்து இறுதிச் சடங்குகளை செய்தது அனைவரது இதயத்தையும் கனமாக்கியது.
பின்னர் ரோபோ சங்கரின் உடல் தகனம் செய்யப்பட்டது. அவரது உறவினர்கள், நண்பர்கள், திரை உலகினர் அனைவரும் கதறி அழுதனர். இறுதிச் சடங்கின் போது அங்கு மழை பெய்த நிலையிலும் ஏராளமானோர் அங்கு கூடி ரோபோ சங்கரை வழியனுப்பினர்.